Welcome to Nila's Kitchen. நான் இப்போ புழுங்கரிசியில் பொட்டுக்கடலை போட்டு முறுக்கு, எல்லடை, நாடா பக்கோடா இது மூணும் பண்ணி காமிக்கிறேன். ஏற்கனவே வந்து பச்சரிசியில் முறுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து இட்லி அரிசியில் ஒன்றரை கிலோ இட்லி அரிசிக்கு அரை கிலோ பொட்டுக்கடலை ரைஸ் மில்லில் கொடுத்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் முறுக்கு, எல்லடை, நாடா பக்கோடா செஞ்சு காமிக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நாலு டம்ளர் மாவு போட்டிருக்கேன். உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பச்சை தண்ணி தான் பெருங்காயத்தூள் போட்டுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். கலந்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாக ஊற்றிக்கலாம். மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ முறுக்கு சுற்றிக்கலாம். முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். அடுத்தது எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம நாடா பக்கோடா புளியலாம். நாடா பக்கோடாக்கு நான் மிளகாப்பொடி போடாமல் போடுறேன். நீங்கள் வேணுன்னா மிளகாப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்த இடம் எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க. இது வந்து ரைஸ் மில்லில் ஒன்றரை கிலோ ப புழுங்கரிசியும் அரை கிலோ பொட்டுக்கடலையும் ட்ரையாக அரைச்சிட்டு வந்தது. நீங்கள் வந்து வீட்டில் கூட அரைப்படி புழுங்கரிசியை ஆட்டி ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை போட்டு முறுக்கு சுடலாம். இது நான் ஈஸியாக ரைஸ் மில்லில் செஞ்சுருக்கேன் நான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.